வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த பதிவில் கல்யாண வீட்டு வத்தக்குழம்பு மிக சுவையாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி லைக் பட்டனையும் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க இந்த கல்யாண வீட்டு வத்தக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான மசாலா வறுக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மிதமான தீயில வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. இது நல்லா வறுத்து வாசனை வந்தோடனே எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது கூட கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதையும் நம்ம வறுத்து வச்சுருக்க மிளகு சீரகத்தோடு சேர்த்து ஆற விட்டுட்டு இல்லை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டா தான் சுவை நல்லாயிருக்கும். இதில் சுண்டை வத்தல் நம்ம தேவைக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கலாம். சுண்டை வத்தலை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. சுண்டை வத்தல் நல்லா வரவிட்டோன்னே எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். குழம்பு செய்கிறதுக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதெல்லாம் பொரிஞ்ச உடனே ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே 10 பல் பூண்டை உரித்து சேர்த்துக்கலாம். பூண்டும் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இதுவும் நல்லா பொன்னிறமானோடனே இதில் 4 தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கலாம். தக்காளியோட தண்ணிலாம் நல்லா வற்றி வர்ற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தக்காளியோட தண்ணிலாம் நல்லா வற்றி இந்த அளவுக்கு சுருண்டு வரும். இப்போ மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். சாம்பார் பவுடர் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் எலுமிச்சை அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. புளியோட பச்சை வாடெல்லாம் நல்லா போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதித்த பிறகு இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த பிறகு மூடி போட்டு மூடி மிதமான தீயில 5 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்ச பிறகு இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க சுண்டை வத்தலை சேர்த்துக்கலாம். கடைசியில் தான் சுண்டத்தில் சேர்க்கணும், இல்லைன்னா கசப்பாயிரும். 2 நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பில் வந்து இறக்கிக்கோங்க. கம கமன் வாசனையோட கல்யாண வீட்டு வத்த குழம்பு தயாராகிருக்கு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி லைக் பட்டனையும் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.